Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது, ரொம்ப நாளாக நம்ம வீடியோ ஆரம்பிச்சதுலேருந்து கேட்டவங்க, நான் ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க அப்படின்னு கேட்டீங்க. நான் எப்பயுமே போடவே மாட்டேன். சரி, இன்னைக்கு நிறைய பேர் ரிக்வெஸ்ட் கேட்டு கேட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்காக இன்னைக்கு போடுறோம். வாங்க வந்து இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் டூருன்றத விட நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கோம், அதனால நான் எப்படி வச்சுருக்கேன் அது மாதிரி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். நான் எப்பயுமே ஃப்ரிட்ஜு நீட்டாக தான் வச்சுருப்பேன். அதனால வாங்க நம்ம பார்த்துடலாம். அப்புறம் நினைப்பீங்க அக்கா ஃப்ரிட்ஜெல்லாம் நீட் பண்ணிட்டு தான் நம்மகிட்ட போட்டு காமிக்கிறாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் எப்பயுமே அப்படித்தான் ஃப்ரிட்ஜை வச்சுருப்பேன். நான் எப்படி வச்சுருக்கனோ அதே தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க பார்த்துடலாம். இப்போ நான் வந்து கீழே இருந்தே பார்த்துடலாம். இது வந்து எல்ஜி, என்ன தங்க இதனுடைய பிராண்ட் சொல்லிடு.
L G.
LG brand. இது எத்தனை star? Three star.
Five star.
இல்லைடா, த்ரீ ஸ்டார் தான் எல்ஜி பிராண்டு நம்ம ஃப்ரிட்ஜு வந்து. சரி, இப்போ வாங்க நமக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன்னு நான் பார்த்துடலாம். மொதல் கீழேருந்து பார்த்துடலாம் எல்லாமே. இப்படித்தான் நான் ஃப்ரிட்ஜை வச்சுருக்கிறேன், எப்பயுமே இப்படித்தான் வச்சுருப்பேன். இப்போ நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு நம்ம மொதல் கீழேருந்து பார்த்துடலாம். கீழே உட்காந்துடலாமா? பெட்டியில் வந்து நான் காய்கறி எல்லாமே வச்சுருப்பேன். இதில் வந்து எல்லா காய்கறிகளையுமே இப்படி தான் நான் கவர் போட்டுத்தே வைப்பேன். எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாங்க அக்கா கவர் போட்டு வச்சுருக்காங்கன்ட்டு. இதில் வந்து பாவக்காய், அவரைக்காய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், காய்கறி எப்பயுமே நிறைய வாங்கி வச்சுக்கிருவேன். நான் சனிக்கிழமை சந்தையில் வாங்கி வைக்கிறதுனால நான் காய்கறி எப்பயுமே நிறைய வாங்கி வச்சுக்கிறது. இதில் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், இதில் காலிஃப்ளவர் இருக்குது. இங்கே வந்து வாழைக்காய், முட்டைக்கோசு முட்டைக்கோசு வச்சுருக்கிறேன். இங்கே வந்து முள்ளங்கி, பீட்ரூட் இருக்குது. இங்கே சொரக்காய், சொரக்காய் எப்பயுமே இப்படி வாங்கி வச்சுக்கிறது. சொரக்காய் பாப்பாவுக்கு நல்லா சாப்பிடும். அதனால் இப்போ எல்லாமே இதில் வந்து நான் காய்கறி வச்சுருக்கிறது அவ்வளவுதான். இந்த பெட்டியில் எப்பயுமே இந்த கவர் போட்டுட்டு நான் வைப்பேன். வேணா நீங்கள் சொல்லுங்கள் எப்படி வைக்கணும்னு சொல்லுங்கள், அதே மாதிரி நம்ம வச்சிடலாம். இதில் காய்கறி வச்சுருக்கு. இந்த காய்கறி பார்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் என்ன வைப்பேன், இந்த மாதிரி ஜூஸ் இது வந்து இப்போ டிமார்ட்டுக்கு இந்த பக்கம்லாம் போனால் எப்பயுமே ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறது ரெண்டு பாட்டிலு. அது இந்த பக்கம் வந்து ஜூஸு மாசா, இது வந்து மெர ச மெரண்டா. எப்பயுமே டிமார்ட்டுக்கு போனால் ரெண்டு பாக்கெட்டு ரெண்டு ட ரெண்டு கேன் மூணு கேன் வாங்கி வச்சுருவோம். அது மாதிரி இது வாங்கி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கடலை மாவு, இது வந்து அவல், டீ தூள், மிச்சம் டீ தூளை கொட்டி வச்சுட்டு இதில் தான் வச்சுருவேன் டீ தூள் எப்பயுமே. அவ்வளோதான், இதில் வேறு எதுவுமே இல்லை. இந்த பக்கம் இப்படி தான் வச்சுருப்பேன். டப்பா வச்சு ஜூஸை உள்ளே வச்சிடலாம். வெயில் காலம்னாலும் அதிகமாக வாங்க மாட்டேன், கம்மியாக வாங்கி அதிகமாக வாங்கியிருக்கு. குளிர்காலம்னா இந்த அளவுக்கு வாங்க மாட்டேன் ஜூஸ் எல்லாம். அப்புறம் இந்த ரேக்கில் வந்து கேரட், இது வந்து கேரட்டு கேரட்டு டப்பாயில் போட்டு வச்சுருக்கேன். கேரட் நல்லா சுத்தமாக கழுவிட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து மாவு, எப்பயுமே மாவாட்டி வச்சுருவேன். ஒரு வாரத்துக்கு தக்கன மாவு நான் மாட்டி வச்சுக்கிறது, நாலு நாள் அஞ்சு நாளைக்கு. இந்த இதுலேயும் மாவு இருக்குது, இதுலேயும் மாவு இருக்குது, இந்த டப்பாயிலையும் மாவு மாவாட்டி வச்சிடுறது. இப்போ ரெண்டு ரேக்கும் பார்த்தாச்சு. இந்த பக்கம் வந்து இது வந்து மல்லித்தழை, மல்லித்தழையை வச்சுருக்கிறேன்.
இது வந்து கருவாடு, கருவாடு வச்சுருக்கிறேன். இதில் ஃபுல்லாக கருவாடு இருக்குது. கருவாடு எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருது. வெளியில் வச்சா எறும்பு வைக்கும் அப்படின்னு கருவாடு எப்பயுமே இந்த பக்கம் கீழே வச்சுருவேன். ஜூஸ் இல்லைன்னா இது கீழே தான் எப்பயுமே வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுட்டேன் இது கருவாடு. இதில் வந்து கரம் மசாலா, மசாலா பொடி ரொம்ப நாளாக நம்ம கெட்டு போகாமல் இருக்குன்னா நான் இந்த மாதிரி மசாலாவை உள்ளே வச்சுருக்கிறேன். கரம் கரம் மசாலா. இது வந்து காலையில் பாப்பாவுக்கு வந்து கேரட் ஜூஸு தம்பி அடித்து கொடுத்தான். சரி மிச்சத்தை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு கேரட் ஜூஸு. இந்த டப்பாயில் வந்து முருங்கைக்காய், முருங்கைக்காய் வாங்கி இப்படி கட் பண்ணி உள்ளே போட்டுருவேன். இதில் வந்து தயிர், தயிர் ஊற்றி வச்சுருக்குது. எப்பயுமே தயிர் இருக்கும் ஃப்ரிட்ஜில். இது வந்து பச்சை மிளகா, இதில் பச்சை மிளகா. இதில் வந்து இஞ்சி, இஞ்சி. இதில் வந்து எலுமிச்சம்பழம், டப்பாயில் எலுமிச்சம்பழம் போட்டு எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிருவேன். கீழே எடுத்து வச்சுருந்தேன். இப்போ எல்லாம் அதாவது இடத்துல வச்சிடலாம். இப்போ இதில் மூணு ரேக்கு பார்த்தாச்சு என்னென்ன வச்சுருக்குன்னு. அடுத்து வந்து இதில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா முட்டை. இந்த ட்ரேயில் வந்து முட்டை வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே முட்டை. முட்டை கவர் போட்டு இப்படி கட்டி வச்சிடுறது. அப்புறம் வந்து கொஞ்சம் நெய், நெய் வாங்கிட்டு வந்தேன். சரி நெய் வந்து காய்ச்சலான்ட்டு மேலே ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ கீழே எடுத்து வச்சாச்சு நெய். இதில் வந்து பட்டாணி கொஞ்சமாக முந்தா நாள் பசங்களுக்கு அவிச்சு கொடுத்த நான் பட்டாணி அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். தேவைப்படுற நேரம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு. இது வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை. அந்த டப்பாயில் மல்லித்தழை போட்டு புதினா தழை போட்டு வைப்பேன். இன்றைக்கி எதுவுமே போட்டு வைக்கல, வெறும் டப்பாவாக இருக்குது. இதில் எப்பயுமே புதினா தழை தான் போட்டு வைப்பேன். க்ளீனாக இருக்குது. சரி புதினா வாங்கி நம்ம போட்டு வச்சுக்கலான்னு. இப்போ வந்து இந்த ரேக் நாலு ரேக்கில் நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் நான் காமிச்சிட்டு இந்த மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். உங்களுக்கு எப்படி நான் வைக்கணும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதே மாதிரி வச்சிடலாம். இதிலெல்லாம் மேட்டு போட்டு வைப்பாங்க, நான் அதெல்லாம் போடல, சும்மா தான் வச்சுருக்கிறேன். இனிமேல் வாங்கி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி மேட்டு வச்சு வச்சுருவேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து என்னென்ன வச்சுருக்கோம்னா இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸு, ஐஸ்கிரீமுக்கு என்னென்ன ஊற்றுறதோ அது எல்லாமே இதில் வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு நெகப்பாலிஸ்லாம் இதில் தான் வைப்பாங்க. இப்போ என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் எல்லாமே இருக்குது. நாலு அஞ்சு பாட்டில் எசன்ஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸு எல்லாமே இதில் எசன்ஸ் இருக்குது. பக்கம் நெகை பாலிஷ், பாப்பாவுக்கு வந்து நெகை பாலிஷ் எப்பயும் போனால் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வருவோம். அதனால் இதெல்லாமே இதில் வச்சுருக்கேன். அந்த பிள்ளை நெகை பாலிஷ் இந்த மாதிரி மேக்கப் செட்டெல்லாம் அதிகமாக அந்த பிள்ளை யூஸ் பண்ணாது, போடவும் செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அது அப்படியே இருக்குது. நானுமே நெகை பாலிஷ்லாம் எப்பயுமே வைக்க மாட்டேன். நான் வைக்கிறதா இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் மருதாணி மட்டும்தான் நாங்கள் கையில் வச்சுக்கிருவோம். மற்றபடி நெகை பாலிஷ்லாம் வைக்க மாட்டோம். இனிமேல் தான் பாப்பா வச்சு வச்சு பழகு பாப்பான்றே வைக்க மாட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து அது ஃபுட் கலர் அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். இதுலேயுமே கலர் இருந்துச்சு, இதை கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் கலரு, இதில் சிகப்பு கலர் போட்டு வைப்பேன். அப்புறம் இந்த பக்கம் பச்சை கலர் உள்ளே இருக்குது. இதெல்லாம் நம்ம டிமார்ட்டுக்கு போனால் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தேவைப்பட்டால் போடுறதுக்கு.
அதேமாதிரி இந்த பக்கம் வந்து வனஸ்பதி, முறுக்குக்கு எதுவும் போடுறதுக்கு வனஸ்பதி ஒரு டப் ஒரு இது வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் முறுக்கு வேறு எதுவும் போட்டோம்னா நம்ம கோல்டு கோல்டு வின்னர் வனஸ்பதி இது சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வந்து மிளகுத்தூள், மிளகுத்தூள் வச்சுருக்கேன். இதில் முட்டை அங்கே வச்சதுனால இதில் எதுவுமே வைக்கல, மேலே அவ்வளோதான். இது வந்து சாஸ் ஐட்டம், டொமேட்டோ சாஸ் ஒரு இது வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கரம் மசாலா அரைச்சி வைப்பேன். பிரியாணிக்கெல்லாம் கரம் மசாலா போடுவோமா, அதை அரைச்சி வைப்பேன். முடிஞ்சிச்சு. இன்னும் போய் வாங்கிட்டு வந்து நம்ம கொட்டி வைக்கணும். இந்த தடவை நான் மசாலா ஐட்டம் எதுவுமே வாங்கலை, அதுக்குன்னு தனியாக போய் வாங்கினாத்தேன். இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே அரைச்சி வச்சுக்கிருவேன். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், ஏதாவது போடுறதுக்கு நம்ம சரி வேணும்டா மிளகாத்தூள் மிளகாவை நர நரன்னு அரைச்சி வச்சா இது சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பொட்டுக்கடலை மாவு, முறுக்கு எதுவும் போடணும்டா பொட்டுக்கடலை மாவு நான் அரைச்சேன், நான் அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டேன். எனக்கு கண்டிப்பாக முறுக்கு செஞ்சு காட்டுறப்ப இந்த பொட்டுக்கடலை மாவு யூஸ் பண்ணி தான் நம்ம முறுக்கு செஞ்சு காட்டணும். இப்போ எல்லாமே பார்த்தாச்சு இது ரெண்டுலேயும். இந்த பக்கம் வந்து சாஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்கிறேன். இது வந்து சோயா சாஸ், இது வந்து சில்லி சாஸ், இது வந்து நம்ம இதுவும் சில்லி சாஸ் தான், இதுவும் சில்லி சாஸ் தான். இது வந்து ச முடிஞ்ச சாஸு, இது டொமேட்டோ சாஸு, இது முடிஞ்சிச்சு வெறும் பாட்டிலு. இது சோயா சாஸு, இது வந்து இப்போ வாங்கிட்டு வந்தது இந்த பாட்டிலு. இது வந்து போன தடவை டிவாண்டு போனப்போ வாங்கிட்டு வந்தது. இது முடிய போகுது. இது அப்பப்போ நூடுல்ஸ்க்கு மட்டும்தான் நான் போடுவேன், அதனால் அதிகமாக வாங்கி வைக்க மாட்டேன். சின்ன சின்ன பாட்டில் மட்டும்தான் வாங்கி வைப்பேன். நம்ம இது வந்து ஓம வாட்ரு, நம்ம ஜெரிமானம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. சரி எல்லாம் சாப்பிட்டு ஜெரிமானம் ஆகாதுன்னா ஓம வாட்ரு எப்பயுமே வாங்கி வச்சுருப்போம் வீட்டில். ஆளுக்கு ஒரு ஒரு அரை அரை டம்ளர் மட்டும் ஊற்றி கொடுத்துறது குடிச்சுக்கிடுவாங்க. ஓம வாட்ரு இது நல்லது, கண்டிப்பாக வந்து எல்லா வீட்லையும் இதை வாங்கி வச்சுக்கோங்க. வயிற்று வலிக்கு எதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து நெய், சாரி இது தேன். தேன் பெரிய பாட்டில் இருந்துச்சு. பாப்பாவும் தம்பியும் போட்டி ஓட்டு நக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் தேன் மட்டும். ஆனால் கேட்டால் உண்மையை யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் சாப்பிட்டேன் நீ சாப்பிட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ வந்து கீழே உள்ள டோரில் வந்து என்னென்ன வச்சுருக்கோம் எல்லாமே பார்த்தாச்சு. இந்த பக்கம் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டியாச்சு. இப்படி தான் நான் எப்பயுமே வைப்பேன். கசகசன்லாம் வச்சுருக்க மாட்டேன். டக்கு இது மாதிரி தான் சிம்பிளாக மட்டும் வச்சுருப்பேன். இதுதான் நம்ம கீழே உள்ளது. இப்போ மேலே நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்ப்போம். எல்லாம் தப்பாக நினைக்காதீங்க, என்ன அக்கா மளிகை ஜாமானெல்லாம் உள்ளே எத்தனை அடுக்கி வச்சுருக்காங்கன்ட்டு. நான் எப்பயுமே மளிகை பொருளெல்லாம் வெளியே வைக்க மாட்டேன் அதிகமாக வந்து. ஏன்னா வந்து பயிர் ஐட்டம்லாம் பூச்சி விழுந்துடும். அப்போ நான் எப்பயுமே உள்ளதே வைப்பேன். வாங்க அது என்னென்ன இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்படி தான் நான் மேலே வச்சுருக்கேன். மேலே டோரில் என்னென்ன வச்சுருக்கேன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? மொதல் வந்து இங்கிட்டு இருந்தே பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அதை காட்டுறேன். இந்த பக்கம் வந்து கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு வச்சுருக்கேன். நான் வெளியில் இந்த மாதிரி பொருளெல்லாம் வெளியில் வைக்க மாட்டேன். ஒரு வாரம் ஆனாலுமே பூச்சி விழுந்துரும், வண்டு விழுந்துரும். அதனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் வெளியே வைக்க மாட்டேன், ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். இதில் வந்து எள்ளு வச்சுருக்கிறேன். எள்ளு எப்பயுமே நாங்கள் போனால் நாங்கள் மாதம் மாதம் சாமி அமாவாசைக்கு சாமி கும்பிடுவோம். இது முறுக்குக்கு எல்லாத்துக்கும் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாதம் மாதம் அமாவாசைக்கு சாமி கும்பிடுறதுனால எள்ளு எப்பயுமே நிறையாவே வச்சுருப்பேன். இது வந்து கசகசா கசகசா முடிஞ்சிச்சு. ஏன்னா மறுபடியும் நம்ம போய் வாங்கிட்டு வந்தால் தான் இப்போ கொஞ்சமாக இருக்குது. இது வந்து பாதாம் பிசுன்னு, இதுலேயுமே எள்ளு தான் கொஞ்சம் வச்சுருக்கிறேன்.
இதில் வந்து ஏலக்காய் ஏலக்காய் வச்சுருக்கேன். திராட்சை கொஞ்சம் கிடக்கு. இது வந்து டீ தூள். டீ தூள் இங்கே கொஞ்சம், இது எள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எள்ளு, இது டீ தூளுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது டீ தூள், இது எள்ளு. இது டீ தூள், இது எள்ளு. அப்புறம் இந்த பக்கம் வந்து திராட்சை வச்சுருக்கிறேன். திராட்சை கிஸ்மிஸ் திராட்சை இதுங்க பாயாசத்துக்கு. இதில் வந்து மொதல் வந்து கேக்குக்கு போடுற பவுட்ரு வாங்கிட்டு வந்துச்சேன். சாக்லேட் பவுட்ரு பாப்பா ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. அதனால் நான் கேக்கு ஒரே ஒரு தடவை தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேன். இது வந்து நம்ம வந்து சூப்பெல்லாம் செ செய்வோம் பாருங்கள், சூப்பு மிக்ஸ். இது வந்து சூப்புக்கு கொஞ்சம் எல்லாம் வெஜிடபிள் சூப்புக்கு போடுறது. இது வந்து கேக்குக்கு போடுறது சோடா உப்பு. அது வந்து கேக்குக்கு போடுறது பேக்கரி சோடா. இது வந்து ஜூஸு, நம்ம ம மேங்கோ ஜூஸ் போடுவோம்ல அந்த இது பவுட்ரு வாங்கிட்டு வந்து இதுக்காகத்தான் அன்றைக்கி நாங்கள் பிக் பஜார் போய் இது வாங்கிட்டு வந்தோம். இந்த வெயில் காலம் வந்துருச்சுல, பாப்பா வந்து கூலிங் தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு, ஏன்னா கடையெல்லாம் வாங்கி குடி குடிக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுருக்குது. இது வந்து ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த தடவை ஐஸ்கிரீம் செஞ்சு வைப்போம் அப்படின்ட்டு. இது வந்து வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளு வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு டப்பா ஃபுல்லாக இருந்துச்சு, கொஞ்சமாக இருக்குது இப்போ. இது வந்து ஓமம். இது எல்லாமே நான் எப்பயுமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கிருவேன். இதில் வந்து எல்லாமே பேக்கரி ஐட்டம் ஃபுல்லாகவே இந்த பக்கம் பூராமே எல்லாமே பேக்கரி ஐட்டம் தான் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். இது இஞ்சி பவுட்ரு, இது சுக்கு பவுட்ரு, சாரி சுக்கு பவுட்ரு. இது வந்து கேக்குக்கு போடுறது எல்லாமே இதில் இருக்குது. அதனால் இதில் இப்படியே வச்சு இதில் வச்சு இதில் வந்து கொஞ்சமாக வந்து சப்ஜா விதை, இதை டப்பாயில் கொட்டி வைக்கல, இப்படியே வச்சுட்டேன் நான். இதுவுமே வந்து மசாலா பவுட்ரு, நம்ம பொரியலுக்கெலாம் போடுவோம்ல மேகி மசாலா பவுட்ரு, இது இதில் வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து இதில் இருக்க என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. வந்து மாவு வச்சுருக்கிறேன். இது வந்து ராகி மாவு. ராகி மாவு அந்த டிமார்ட்டில் உள்ள பையில் உள்ளே வச்சு பெரிய பையில் போட்டு கட்டி வச்சுருக்கேன். இது ராகி மாவு. இது வந்து கோதுமை ரவை, வெள்ளை ரவை, வெள்ளை வெள்ளை ரவை இல்லை சாரி கோதுமை ரவை. இது வந்து கோதுமை ரவை. இந்த மாதிரிலாம் வெளியில் வச்சோம்னா கொஞ்சம் புழு வண்டு விழுந்துடும், அதனால உள்ளே வச்சுக்கிருவேன் நான். இதில் வந்து மைதா மாவு இருக்குது. இது மைதா மாவு, அதனால் எல்லாமே உள்ளே வச்சுருவேன். இது வந்து அமுல் பட்டரு. பட்டர் இதில் வச்சுருந்தேன். தம்பி வந்து ப இது பழம் கட் பண்ணி உள்ளே வச்சுருக்கிறான். இதில் வந்து முலாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கா ஜூஸ் போடுறதுக்கு. முலாம்பழம் கட் பண்ணி இந்த மாதிரி ஜூஸுக்கு ஐஸ் கட்டி மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்து வச்சு அரைச்சிருவா, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து இதில் வந்து பயரெல்லாம் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கருப்பு சுண்டல், க வெள்ளை சுண்டல் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்னா கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் உள்ளே கொட்டி வச்சுட்டேன். இது வந்து தட்டைப்பயிறு காராமணி. இது வந்து பச்சை பயிறு. பயிர் ஐட்டம்லாம் எப்பயுமே உள்ளே வச்சுருவேன் நான். இது வந்து வெள்ளை சுண்டல், வெள்ளை சுண்டல், வெள்ளை பட்டாணி. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளை பட்டாணி. இது வெள்ளை சுண்டலுண்டே, இது வெள்ளை பட்டாணி, இதுதான் வெள்ளை சுண்டல். இது வந்து கருப்பு சுண்டல்.
இது பயிறு எல்லாமே நான் உள்ளே வச்சுருக்கிறேன். எல்லாம் உள்ளே வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து இது வந்து தெனை அரிசி. தெனை அரிசி ஒன்று வாங்கிட்டு வந்து அதை உள்ளே வச்சுட்டேன். சரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு ஊற வச்சு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும் தெனை அரிசி. இது வந்து இது வந்து கொள்ளு, இது வந்து பச்சை பட்டாணி. இது எல்லாமே பயிர் ஐட்டங்கள் தான். எல்லாமே பயிர் ஐட்டங்கள் மட்டும்தான் உள்ளே வைப்பேன். இது வந்து தட்டைப்பயிறு. சரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சு கொடுத்துட்டு இது மொதல் மொதல் வாங்கிட்டு வந்தது டிமார்ட்டில் எல்லாமே இது டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் இருக்குது. அதனால் இந்த தடவை கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தோம். இது ஜீரகம் கொஞ்சமாக ஜீரகத்தை கொட்டி வச்சுட்டு உள்ளே வச்சுட்டேன் ஜீரகம். இப்போ இந்த பக்கம் பூரா எனக்கு மசாலா ஐட்டம் தான் உள்ளே பயிர் மசாலா ஐட்டம் தான் உள்ளே வச்சுக்கிருவேன் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்னு உங்களோட காமிச்சாச்சு. இவ்வளோதான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற ஐட்டங்கள். இந்த பக்கமும் இவ்வளோதான் வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருக்கிறது, பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எப்படி வச்சுருப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் இப்படி தான் வச்சுருப்பேன். அடுத்து வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து அதிகமாக பழங்கள்லாம் உள்ளே வைக்கிறது இல்லை, கொஞ்சமாக வச்சுட்டு வெளியே வச்சுருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். பயங்கரமாக குளிருது, படைச்சி விட்டுடலாம், ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் எப்படி வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். Bye friends, thank you.